எம்மின் கணவர் என், என்னுக்கு இரண்டு மகள்கள் ஏ மற்றும் பி மற்றும் ஒரு மகன் சி. சியின் மனைவி டி, டியின் தந்தை இ, இயின் ஒரே மகளின் மகன் எஃப் எனில் எம்முக்கு எஃப் என்ன உறவு? எம்மோட கணவர் என் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப எம் அப்படிங்கிறவங்க மனைவி, என் அப்படிங்கிறவங்க கணவர். இந்த எண்ணுக்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன். இரண்டு மகள்கள்னா அவங்க வட்டத்துக்குள்ள இருப்பாங்க, அவங்க ஏபி. ஒரு மகன் கட்டத்துக்குள்ள இருப்பாரு, அவரு சி. இந்த சியோட மனைவி தான் டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த டியோட தந்தை இ இருக்காரு. அதே நேரத்துல இந்த ஈக்கு ஒரே மகள் தான் இருக்காங்க, அந்த மகளோட மகன் எஃப்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எம்முக்கு எஃப் என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சியோட மனைவி டியா இருக்கும்போது சிக்கும் இந்த எஃப் மகனாதான் இருப்பாரு. அப்போ எம்மோட மகன் சி, அந்த சியோட மகன் தான் எஃப் அப்படிங்கும் போது அப்ப எம்முக்கு எஃப் அப்படிங்கிறவரு பேரன். அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.